அது பார்த்துட்டு அவ்வளோதான் ஞாபகம் வந்தது. அப்படியே நோஞ்சிட்டு இருக்கிறோம். அறுபது போட்டு வந்து பிறந்து என்ன பண்ண.
ஆனா நான் வீடியோல இது வரைக்கும் தான் வந்து முருகர் வள்ளி தெய்வானை.
ஓகே, ஆமாம் சொன்ன அது மாதிரி இது இல்லை. பார்த்தீங்கன்னா மகளே வந்து ஹாய் ஹலோ மக்களே.
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு பாரு
ஆ நீ சொல்றியா? ஆ ஓகே. ஸோ கோயில் அதுக்குள்ள சொல்லிட்டேன்.
வந்து கோயில் போவோம்.
கோயிலுக்கு போகிறோமா இப்போ?
மக்களே வந்து கோயில் போவோம்.
ஆ கோயிலுக்கு போகிறோமா? என்ன கோயிலுக்கு போகிறோம்?
ஊருக்கு கோயில்.
murugan கோயிலா?
எல்லாம் தெரியுதுப்பா.
ஐயோ எல்லாமே தெரிஞ்சிச்சு போல.
இதுக்கு
என்ன ஊர் போகிறோம் murugan கோயிலுக்கு? ஆ
ட்ரெண்டிங்கா போய் இருக்கிற திடீர் murugan கோயிலுக்கு தான் நம்ம போக போறோம்.
ஆமாம் மக்களே. ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட் டைமாக.
ஆமா
ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் லாங் ட்ராவலும் பண்ண போகிறோமே.
போ. ஆமா
இவ்வளோ நாளாக நம்ம எங்கேயுமே போகல. ஸோ இது வந்து ஒரு லாங் ட்ராவலாக இருக்கும்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு வெளியே போயிட்டு.
ஆமாம்
சரி முருகரை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு எல்லாருமே கிளம்புறோம்.
ஆமாம், எங்கன்னா வேலூர் தான் போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் பேர் வரேன்னு சொன்னாங்க.
வராங்க, எல்லாரும் ஜாலியா போயிட்டு வர வேண்டியதான்.
அதனால் அவங்களையும் கூப்பிட்டுட்டு ஆமாம் நம்ம நேராக வேலூர் போவோம். ஸோ வாங்க மக்களே, போகலாமா?
வாங்க போல.
போகலாமா? எங்கே போகலாம்?
கோயில்
எந்த ஊருக்கு?
ஊருக்கு
வேலூர்.
வேலு
வேலூர் போகிறோமா? யார் யாரெல்லாம் போகிறோம்? யார் யாரெல்லாம் போகிறோம்?
அம்மா தம்பி
ஆ அப்புறம்
அப்ப தம்பி அத்த மைசாத்த தம்பி ஆயா ஆயா உன் காத்தல் மக்கேசி எல்லாம் போ.
ஆ ஓகே, வாங்க போகலாம் சொல்லு.
வாங்க போலாம்.
இப்போ எல்லாரும் கார்ல இப்போ கிளம்புறோம்.
ஆமாம் பார்த்து இருக்கத்தனா
ரித்திக் ரித்திகா
பாய் சொல்லு அம்மா. பாய்.
பாய்.
அம்மா பண்ணி கூட வராங்க. ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம். போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா திரு ஸ்டுடியோ நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொன்னோம்ல, அவங்க எல்லாமே வந்துட்டாங்க. எல்லாமே வந்துட்டாங்க. நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். அவங்க நேராக போயிட்டு டீசலை ஃபில் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். கீர்த்தனா எப்படி தான் பேசுது?
ஹாய்.
அவ்வளோதான் மக்களே. பாருங்க, வர வழியில் கொய்யாக்காய் வச்சது. அதுக்குள்ளே அதை கேட்டு வாங்க சொல்லிட்டீங்க. அவன் என்ன வாங்குறான்? நாவப்பழம் வாங்குறானா?
ஆமா ஆமா, மனிஷாக்கு
அப்படியே போகிற வழியில் வாங்கி சாப்பிட்டுனே போக வேண்டியதான் வேலையா.
மனிஷாக்கு
இல்லை கால் கிலோ கால் கிலோ வாங்கடா போதும்டா, அதுக்கு மேலே வேண்டாம்.
கொய்யாக்கா வந்து தமிழுக்கு, நாகப்பழம் மனிஷாக்கு.
எவ்வளோ வாங்குற? அதிகமாக வாங்காதா இது?
எனக்கு எதுவுமே இல்லை. கொய்யாக்காவா?
ஆ அரை கிலோவா? ஒரு கிலோ எவ்வளோவா? வேற என்ன வாங்கிக்கலாம்ல?
ஏனி போய் ஜூஸ் என்ன வாங்கி
ஏய் நாகப்பழம் வேணுமாடா? நாகப்பழம்.
கொய்யாக்கா வாங்கியாச்சு சாப்பிட்டுன்னு போறதுக்காக.
ஓகே, எல்லாம் வாங்கியாச்சு. ஸ்நாக்ஸ் போகிற வழியில் ரொம்ப தூரம் போகிறோம், ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு.
பார்த்தீங்கன்னா மக்களே வந்து வர வேலை பார்த்தோன்னா வீலு பஞ்சர் ஆயிடுச்சு டயரு. அதனால ஸ்டெப்னிலாம் மாற்றியாச்சு. நம்ம மாற்றி நிற்கிறோம். அந்த கேப்பில் அங்கே ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது, காமிடாதா, அங்கே போய் அவங்க சாப்பிட போயிட்டாங்க எல்லாரும். நம்ம இங்கே கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு மாத்துறோம், அங்கே போய் சாப்பிட்டு வரேன்னு போயிடறாங்க அவங்க எல்லாரும். கேட்டால் சாப்பிட்லான்றாங்க.
பிரியாணி
பிரியாணி பிரியாணி சாப்பிட மாட்டாங்க.
கோயிலுக்கு போறோம், ஆனா பிரியாணி.
ஆமாம், பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. நான் இதுதான் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் மாற்றியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுவாங்க, அப்படியே உடனே கிளம்பி நேராக போக வேண்டியதான். போட்டு ஸ்டெப்னி மாற்றிட்டு வரோம். கார் பஞ்சர் ஆயிடுச்சு. எல்லாம் உட்காந்து பாருங்க, நல்லா சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க ஜாலியாக.
சொன்ன மாதிரியே பேசுதுடி அதுவும்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமே, அதெல்லாம் இல்லை.
சூப்பரா இருக்குதுண்ணா.
ம் நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கும். கஷ்டப்பட்டு ஸ்டெப்னி மாற்றது நாங்கள் தானே.
நீங்களே போய் சாப்பிட சொன்னீங்க, நாங்க எங்கேயே நின்னுந்தோம்.
நாங்கள் சொல்லுவோம், சும்மா ஒரு பேச்சு சொல்லுவோம், நீங்கள் வேணாம் வேணாம் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லணும்ல.
எனக்கு பசி, நான் காலையில இருந்து சாப்பிடலப்பா.
காலைல இருந்து நான் காலைல தானே தோசை சுட்டு சாப்பிட்டேன்.
நீ காலைல சாப்பிடல?
எப்படிலாம் காலைல தான் தோசை சுட்டு எல்லாரும் சாப்பிட்டு வந்தோமே.
அதுதான் சாப்பிட்டா நான் தண்ணி கூட குடிக்கல.
நம்மளும் சாப்பிடுவோம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இருமா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
போய் வெஜ் மீல்ஸ் மீல்ஸ் தான் சொன்னாங்க.
ஆ சாப்பிடு. சரி இந்தா அப்ப நீ வச்சுக்க.
வெஜ்ல வந்து மீல்ஸ், இது பரோட்டா.
நல்லா இருக்கும் குருமா. வெஜ்ஜு குருமாவா?
ஆனா தமிழ் செஞ்ச மாதிரி இருக்குது.
யார் சொன்னா?
தமிழ் தான் சொல்லுது, அதுதான் கொஞ்சம் ஏத்துக்க முடியல.
நல்லா இருக்குன்னு சொன்னானா? நான் செஞ்ச மாதிரியே இல்லைன்னு சொல்லுது.
நீ செஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா தான் இருக்கும். தமிழ் செஞ்ச மட்டும் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குது.
தமிழ் மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்லுது.
தமிழ் நினைக்க எங்க போனாலும் நம்மள விட மாட்டாங்க போலன்னு.
அதான் நீ சாப்பிட்றங்க எவ்வளோ.
ஏய்
Hi
Rithik,
bye bye.
Hi hi sir, hi hi. நம்ம எங்க போறோம் இப்ப? என்ன கோயிலுக்கு?
மக்களே இங்கே பாருங்க, நம்ம அந்த இதுகிட்ட வந்துட்டோம். போர்டு இருக்கு, karadikudi அந்த கோயில் வரோம் இல்லைங்களா, அந்த போர்டு வந்துச்சு. வழி யாரும் மாதிரி காமிக்குது. ஸோ வாங்க நம்ம அப்படியே போவோம். அப்படியே வீடியோ எத்தனை வந்துடுற காத்துல இந்த லெஃப்ட் தான் காமிச்சது. ஏய் வந்துட்டோம் வந்துட்டோம். அதான் நம்ம அப்போ அங்கேயே போயிடலாம் போலையா?
எங்க தெரியும்?
இது ஊர் உள்ளார வந்து தலைவா.
அதான் அதான்
வெற்றிவேல் முருகனுக்கு.
போடு போடு போடு.
அரோகரா.
ஐயோ வழி இல்லை போல தலைவா, வண்டியில போத்தான் வழி இருக்குமோ?
போ போ இருக்கும்.
கேப்பன் தலையாருன்னா
கூகுள் மேப் என்னையும் போய் சொல்லாரு. ஏதோ வந்து போய் நல்லா இல்லை ரோடா பொறுமை.
பள்ளத்து பள்ளத்துல போய் கிடக்குது.
இதோ பேர் பார்த்துட்டு வராங்க ப்ரோ. வா வா வா.
எல்லாம் பார்த்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேன் சாமியை.
ஆமாடா விபூதி வச்சுக்கிறாங்க ப்ரோ எல்லாரும்.
ஆமா தலைவா.
ஏய் வந்துட்டோம் வந்துட்டோம் நம்ம.
எல்லாரும் முகத்துலயும் பாரா, அப்படியே எல்லாரும் முகத்தையும் பாருங்க.
ஏ
வந்ததுக்கு அப்புறம் அந்த முகத்தெல்லாம் பாரு எப்படி இருக்குது. பிரகாசமா இருக்குது.
ஒரு பஞ்சர் ஆனாலும் நாங்கள் வருவோம்டான்ட்டு எத்தனை இது வந்தாலும்.
ஆனா முருகர் கோயிலுக்கு போனா தடங்கள் வரும் தான்.
ஆ
ஆமா,
அது வேறயா?
அது மாதிரி
ஆனால் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து பாரு நமக்கு தடங்கள் திருச்செந்தூர் போய் வந்தோமே. பரவாயில்ல, அங்கே பாரு ஆர்ச்சி வச்சுக்கிறாங்க.
லெஃப்ட் லெஃப்ட் left.
ஐயோ ஆச்சரிய வச்சிட்டாங்கப்பா அதுக்குள்ள பாருங்க.
ஏ கார் போகலாமா தம்பியா?
சும்மாவா? கார் போலாமா?
ஆ
போகலாமாப்பா?
போலாமா?
உன் கோயில் எவ்வளோ நேரம் திறந்தானே போகலாம்ல, சாமி பார்க்கலாம்ல போயிட்டு?
ஆ வழி பண்ணணும்.
ஓகேப்பா, சூப்பர்ப்பா.
Thank you thank you.
Welcome.
Welcome
உங்களுக்கு அட்ரஸ் தெரியலன்னா இந்த மாதிரி குட்டி பசங்க தான் கேட்டுங்க.
அண்ணா பாய். ஆர்ச்சே வச்சுட்டுக்கிறானுவா?
ஆ அந்த மாதிரி கோயில் தலைவா, அது என்ன தலைவர் சின்ன
எத்தனை நாள் இது?
இல்ல இந்த கோயிலோட ஆட்சி அது.
பசங்கிட்ட தெரியாம கேட்டோமோ?
ஐ பெருமாள் கோயில் இதோட ஆட்சி அது.
என்ன டூ ரோடு சுருங்குது.
சரி சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், காட்டு வழி போகிறோம் தலைவா, அது அப்படிதான் இருக்கும். இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு தெரியலையே.
வெற்றிவேல் முருகனுக்கு
முருகனுக்கு
வெற்றிவேல்
என்ன
மஞ்சா நீ சொல்லு.
முருகனுக்கு. நீ சொன்னாதான் வீடியோ நல்லா ஓடும்.
சொல்லு சொல்லு.
என்ன
இது இரு தமிழா, அதுதான் இப்போதான் எல்லாம் வராங்க.
என்ன ஏறுமா? ஏறும்.
வண்டி ஏறுண்டா.
எங்க போய் எங்க
போமாண்ணா, போமா.
தோகுது பாரு, தோகுது பாரு.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அங்க பேர் கொஞ்சம் பள்ளத்தை பள்ளத்தை பார்த்துட்டு பேசு.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஏய் நம்ம கார்னா கார், ஆனால் அதுக்கு மேலே போகாது.
ரைட்ல இருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓ அங்கே பாரு வந்துட்டா மலை பாரு.
கீழே தட்டுது போயிறாங்க.
நடந்தே போயிடலாம், நடந்து போயிடலாம். எங்கள் கார் ஓட்டலாம். மக்களை பார்த்தீங்கன்னா இந்த மேலே நம்ம கார் ஏறாது அந்த பழத்தை போல.
மலை மேல ஏறணுமோ?
அதனால என்ன பண்ணோம், நம்ம காரை எப்படியே விட்டுருவோம், பார்க்கிங்கில் விட்டுருவோம்.
ஆனா இங்கே விட்டுட்டு போயிடலாம்.
ஒரு
தலைய பாரு.
ஐ வயல் இல்லை ஏத்துறா.
வழியா.
ஐ செடி வச்சுக்கிறாங்க ஏதோ.
ஏய் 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 எதுவும் இல்லைன்னா.
எதுவுமே இல்ல. அது எனக்கு பெரிய வீடியோ மட்டும் வரவே மாட்டேங்குது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நம்ம வந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக அந்த கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமா
இதுக்கு மேலே கார் போகாதுன்றதுனால நம்ம வந்து
கார் போகாதுன்னா போகாது.
நடந்து போறோம்.
நீங்கள் தாறு அந்த மாதிரிலாம் எடுத்துன்னு வந்தீங்கன்னா போயிடும்.
அது வேற வழி வரணும்னு நினைக்கிறேன். அந்த
இன்னொரு இன்னொரு
தரம் நிறுத்து
பக்கம் இருக்கு, நாங்க தாண்டி வந்தோம்.
வழி இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து இந்த வழி தான் மக்களே.
பள்ளம் அது
ஸோ வாங்க எல்லாரும் வந்தாச்சு.
ஐய பிரசாத் கல்யாணம் செம்ம பள்ளம்.
அங்கே பாருங்க, அந்த இடத்துல தான் நம்ம போக போகிறோம் இப்போ மேலே ஏறி. அங்கே தான் சொல்லியிருக்காங்க, போகலாம் வாங்க.
ஏதோ ரெடி பண்றாங்க. ஆனா பெருசா கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் கோயில.
எல்லாமே ஏதோ ரெடி பண்ணிருக்காங்களா சொன்ன மாதிரி ஏதோ ரெடி பண்ணுறாங்க. அங்கே பாருங்க, க்ளீன் பண்ணிருக்காங்க. அப்படியே டெவலப் பண்ணிவிடுவாங்க இன்னும் கொஞ்சம் நாளில்.
லேடிஸ் லேடிஸ் தான் வேக வேகமா போறோம்.
பார்த்தீங்கன்னா கடை இருக்குது, நீங்கள் வேணும் வேணும்னா நம்ம வந்து எல்லாமே வாங்கிக்கலாம். கற்பூரம், பத்தி, கற்பூரம் வாங்கினா?
ம்
ம் சாக்லேட் இல்லை பாரு,
எலுமிச்சை பழம்லாம் வேணுமா?
வேணாம் வேணாம். வரவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்க பாருங்க, அழகாக படிக்கட்டு மாதிரிலாம் எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க போல.
ஆமா ஆமா, இப்பதான் ரெடி பண்ணி.
சூப்பரா.
என் புள்ள வச்சு
ஆமா சார்.
எல்லாமே அழகாக வழியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க வந்து சூப்பராக.
இந்த இடத்துல இருந்து எடு.
இங்கே பாருங்க,
சூப்பரா இருக்குல்ல?
காரு பேர் அங்க.
செமையான ஒரு வியூ.
கார் அங்க நிக்குது.
அவ்வளோ தூரம் வந்த மாதிரியே தெரியல பாத்தியா?
இந்த சைடு என்ன வழி இது?
ஏய், வீடு கட்டணும்னு எல்லாம் வீடு கட்டி வச்சுருக்காங்க.
வா போய் பார்த்துட்டு வந்து நம்ம சுற்றி பார்ப்போம். எவ்வளோ நேரம் வேணாலும் ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்க வேண்டுதெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க பாருங்க.
கீர்த்தனா, ஷூ கைட்டு, ஷூ கைட்டு, போய் கைட்டு.
இந்த லைன் ஃபுல்லாக வேண்டுதல் முதற்கொண்டு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடம் எல்லாமே புத்தும் இருக்கா?
அங்க புத்து இருக்குது. அந்த பஸ் இங்க ஆப்போசிட்ல
ஆ பார்க்கலாம்.
இந்த நான் சொன்னேன், அந்த புத்து பின்னாடி தான் இருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இதோ இருக்குது புத்து, இதோ இருக்குது புத்து, அங்க போவாங்க.
எங்கே? ஆ ஆ ஸோ வந்துட்டோம் நம்ம. வா, இங்கே தான் மக்கள் இருக்குது. இங்கே பாருங்க,
இந்த குடிச்சாதா
இங்கே வந்தீங்கன்னா சாமி இருப்பாங்க. இந்த புத்து இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த புத்து தான் இருந்துருக்கு. ம் இந்த புத்துக்கு பின்னாடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் சாமி. இங்கே வாங்க பார்ப்போம். சுற்றி வாங்க, சுற்றி வாங்க. அது உள்ளே இருக்காரு பேர் வந்தா.
முருகர் வள்ளி தெய்வானை.
எங்க காமி புத்துல இருக்காது.
நடுவுல இருக்கிறது வந்து முருகர், வள்ளி தெய்வானை.
ஓகே, ஆமாம் சொன்ன அது மாதிரி இருக்குதுல்ல பார்க்கும்போது.
இதை வச்சுதான் பின்னாடி முருகர் இருக்கிறதே தெரியுமே.
ஓ சரி, ஓகே பார்க்கலாமா? போங்க போங்க போங்க. உள்ளே அந்த கொடை மாதிரி வச்சுருக்காங்களா, அது கீழே தான் இருக்காரு. தமிழா கரெக்டாக கூப்பிட்டு வந்துட்டோமா? ஆ அங்கே இல்லை, ரொம்ப ஹைட்லாம் இல்லை இல்லை கத்திர மலை ஹைட் இல்லை, கம்மி தான்.
இந்த புடி.
அது சொல்லிச்சு எனக்கு தலை கைச்சு. இப்பதான் நடந்து வந்துங்கிறாருன்னு வந்தோம். நாங்கள் இங்கேருந்து அவங்களுக்கு பண்ண முடியாதா, வாங்க நான் போகலான்னு இட்டுன்னு வந்து உங்கள் வயசு இதெல்லாம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு
கரெக்டு தான். நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோமா, சரி இருட்டாயிடுமா.
எப்ப பார்க்கும் போதே இப்படிதான் இருந்தது அண்ணா.
குட்டி சேலமா அது இருந்தது. ஃபர்ஸ்ட் வீடியோலாம் பார்த்துக்கிங்க நீங்கள்?
ம், பார்த்து பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ அதுதான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆயிடுச்சு.
ஆ நாங்கள் வந்து காமிச்சதே ஒரு அஞ்சரை மணி வரும்போது தான்
அப்புறம் வந்து அவங்களுக்கு பூஜை மட்டும்
செக் பண்ணிட்டு போனாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க?
காமிச்சது.
அதை ஒன்றும் சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் நோண்டினாங்க. அது அங்கே இருந்தது ஒரு அரை அடிக்கு நோண்டினாங்க.
ஆமா, அதெல்லாம் பார்த்தோம்,
ஆ ஆ
ஆ நோண்டிட்டு ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
நோண்டி எழுதியிருந்தாங்க.
சரி பயந்துனே வந்தோம், இருப்பாங்களா ஐயோ டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
பார்த்துட்டு சரி அவங்களே பழைய சேலை தான், சரி வாங்கம்மா வாங்க மேடம் போகலாம், வாங்க சார் போகலான்ட்டு அவங்களே போயிட்டாங்க. லேடிஸ் ஒன்று, ஒரு நாலு ஜென்ஸ் ஒன்று போயிட்டாங்க.
ஆ பயந்துனே வந்தோம்.
ம்
பரவாயில்ல நல்லது.
ஆனா எப்படி இருந்ததுலாம் தெரியலல்ல அண்ணா. இங்க சிலை எப்படி உள்ளதான் இருந்தது.
உள்ள அப்படியே இதாக இருந்தது அந்த ஃபங்க்ஷன். ஆமாம், உள்ள இருந்தது.
எப்படியோ வந்து நல்லபடியாக பார்த்துட்டோம்.
ம் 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 பாண்டிச்சேரிங்களா?
பயந்துனே வந்தான் நாங்கள் நிஜமாவே. இருட்டாயிடுமா என்னடா, பாண்டிச்சேரியிலேருந்து வரோமா, இருட்டாயிடுமா என்ன எதுன்னே தெரில.
ம் அந்த பொதுவில் நுழைஞ்சு வந்ததெல்லாம் கூட வந்துக்குமே உங்களுக்கு யாரும் காட்டுக்குள்ளே வந்து இது பண்ணதெல்லாம் உங்களுக்கு தான் அருள் வந்து அது இது பண்ணது.
மதியானம் தான் கிளம்புனது. ஆ பார்த்தாச்சு.
நாங்க வீடியோ பார்த்துட்டு தான் வந்தோமே.
எல்லாமே வீடியோ பார்த்து தான் வருவாங்க இப்போ.
ஆனா அப்ப பாக்கும்போது இது வரைக்கும் தெரிஞ்சது.
ஆ அதான் அது கொஞ்சம் தான்.
இப்ப அவங்க வந்து செக் பண்ணவோ ஃபுல்லா நோ இது பண்ணிட்டுக்கிறாங்க.
இப்போ அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு டவுட், அவங்க தான் வெளி விடாருந்தாங்களா,
ம்.
ஆ
அவங்க சும்மாவே அவங்க எடுத்துன்னு போய் வச்சுட்டு இருக்கிறாங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அதிலெல்லாம் நடக்க முடியுமா? இதை விட பொது அதிகமாக இருந்துச்சு.
ஆமா.
இது இப்போ க்ளீன் பண்ணதுனால நடக்கிற மாதிரி வழி இது இல்லைன்னா இருந்தே இருக்காதுல்ல.
இப்போ எல்லாம் ஆ இப்போ அதிலெல்லாம் போயிட்டு போக முடியுமா? சும்மா வச்சுட்டு இருந்தாங்க, வச்சுட்டு இவங்களே நாடகம் பண்ணுறாங்கன்னா
ஆ
ம்.
எங்களுக்கு என்ன வேலை இங்கே இருக்குது?
கரெக்டு கரெக்டு.
எங்களுக்கு வீடு வந்து அந்த மலை பக்கத்தில் வீடு, அந்த மலை பக்கத்தில் எங்களுக்கு கீழே இருக்குது எங்களுக்கு வீடு.
யாருக்கும் ஒரு மூட்டு மழை இல்லை இங்கே வந்து இது பண்ணுது. ஆ
ஆ ஆ.
ஆனால் ஊர் வந்து இதே ஊர் தான், எல்லாம் ஒரே ஊர் தான்.
நீங்க தான் பாத்தீங்களாண்ணா?
ஆனால் நாங்கள் தான் பார்த்தோம். எல்லாம் வந்தோம் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு. அதில் என் கண்ணுக்கு மட்டும்தான் ஒரு கணக்கு அந்த புத்தாண்டு போயிட்டு நின்றேன்.
ம்
என்ன வந்தது எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே மட்டும்தான் எனக்கு இன்னும் கூட கவனம் இருக்குது. இது கவனமே வரல எனக்கு. என்ன என்ன நடந்துச்சுன்னே தெரில.
ம்.
அவனும் போந்து எடுத்துட்டு இருக்கிறான். அவங்க தான் வீடியோலாம் எடுத்து எனக்கு காட்டினேன்.
ஆ
வீடியோ எல்லாம் பார்த்தா ஊந்து பிறந்து அரோவர அரோவரான்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஆ அவங்க தான் பாரு உனக்கு தான் அருள் வந்தது, நீ பாரு வீடியோ எடுத்துட்டோம். ஆனால் அவங்க பார்த்த பின்னாடி தான் நான் அவங்க காட்டின பின்னாடி தான் நானே பார்த்தேன்.
ஆ
அதான். ஆனால் அது வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீங்கள் எப்படி வந்தீங்கப்பா அந்த மாதிரி தான் வந்தோம் நாங்கள் எல்லாருமே தேடுறதுக்கு ஊருக்காரு.
அந்த சைடு தான் மொதல் வந்து பாக்குறீங்களே, இந்த சைடு தான் வந்தீங்களா?
ஆ அது குட்டி வெளியே இருந்துச்சு, சின்னதாக அவ்வளோ இருந்துச்சு.
ஆ அதுக்கப்புறம் தான் இந்த வழி ரெடி பண்ணது.
அதுலேயே உக்காந்து உக்காந்து இப்படி அப்படி திருப்பி திருப்பி அப்படி வந்து நின்னோம்.
ஆ
அப்புறம் நாங்கள் வந்து பார்த்து என்ன பாம்பு சாப்பிட்டு ஏதோ அமௌண்ட் எடுத்துக்கிட்டு வந்து பாருங்க நாங்கள் போகிறோம். அதான் சரி எங்கடா என்னடா என்ன நீ சொல்லுங்க ரெண்டு இப்படி வந்து நான் பார்த்தேன்.
ஆ
இப்படி நின்னா தான் எனக்கு ஞாபகம் இருக்குது.
சிலை இருக்கு, பாதிதான் இருந்தது இல்ல அண்ணா?
அங்கே அங்கே பார்த்தது அதை பார்த்துட்டு அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அப்படியே வந்துட்டு இருக்கிறோம் அறுபது போட்டு வந்து புரண்டி எடுத்து என்ன பண்ணுங்கன்னா ஆ அவ்வளோதான் இருக்குது.
ஆனா நான் வீடியோல இது வரைக்கும் தான் பார்த்தேனே.
இவங்க வந்தால் இது பண்ணது அது அது மேலே எடுக்கக்கூடாதுன்னு வர தெய்வம் வந்து எடுத்தா உங்கள் உயிருக்கு ஆபத்து கிடையாது ஆன்னு சொல்லிட்டு இருக்குது.
அது செக் பண்றதுக்காக அவங்க
அதனால் எல்லாம் இவங்க கூட வந்தவங்களாம் பயந்துட்டு இது வரைக்குமே போதும் நம்ம அப்புறம் பார்த்தோம்டா அப்பான்னு அவங்க பேசினா அப்படியே விட்டுடுது.
போயிட்டாங்க.
அப்புறம் அப்புறம் பண்ணால் அவங்க வந்து செக் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்த்து அவங்க விட்டு போயிட்டாங்க.
சரி, இது இதுதாங்க நம்ம கிழக்க பார்த்தது இல்லை.
ம் மயில் கூட இருக்குது, அப்படியே இப்படி
ஓ மயில் இருக்குது.
ஆமா, மயிலும் இருக்கு கீழே.
இருக்கு. இந்த கொஞ்சம்
ம் அது கரெக்டாக கிழக்க பார்த்து இருக்கிற
ம-
இந்த இருக்கு பாரு.
அழகா.
மயிலு
ஆமா.
ம் இந்த
அங்க தலை எல்லாமே இருக்கு.
ம் இதோ இது தலை, இது தலை
வீடியோல பார்த்தேன் நான்.
ஆ
அப்படி இப்படி வந்து இப்படி வருது.
ஓ மயில் மேல உக்காந்துருக்காருல்ல.
ம் ஆ ம் ம்
என்ன அதிசயம் தான்.
அவ்வளோதான்.
அது வந்து பாத்துக்கிறாங்க பாரு, இருக்கிறத வேற.
ம்
அதுதான் இது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி வந்துட்டோம். பேக்கரியில் டீ சாப்பிட்டாச்சு. விக்ரமா கத்தின்னு நடக்காதம்மா.
பப்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்
எல்லாமே சாப்பிட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டிமார்ட் போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் அங்கே தான் மக்களே வாங்க. ஃபைனலி நம்ம வந்து இப்போ டிமார்ட்டும் ரீச் பண்ணியாச்சு. வேலூர் டிமார்ட் இது. ஸோ போயிட்டு நேராக உள்ளே என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க.
டிமார்ட் வந்து சும்மா அப்படியே டிமார்ட் போகிற வேலை சுற்றி பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு டிமார்ட் வந்திருக்கோம். வாங்குறோமான்னு தெரில, சும்மா சுற்றி பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். சும்மா இவங்கெல்லாம் டிமார்ட்டு வந்ததில்லை, அதனால டிமார்ட் கூப்பிட்டு வந்திருக்கோம். இவங்க இந்த வாங்க போகிறேன். ஏன் வந்தா என்ன வாங்க போகிறேன்?
நானா தெரியல எனக்கு என்ன வாங்குறதுன்னு.
சும்மா சுற்றி பார்த்துட்டு போயிடலாம்.
சுத்தி பார்த்துட்டு போயிடலாமா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆமாம், ஏற்கனவே இப்போ தானே வாங்கிட்டு வந்தான். கம்முன்னு இரு. ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்துருக்கோம். எடுக்கிறேன்.
பாயாசம் மிக்ஸ் நாளைக்கு ச படைக்கிறதுக்கு கடைக்கு போய் எப்படி இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
எதுக்கு அது? படைக்கு போறியா? அதனால் பர்ஸு ம் நல்லா தாங்க இது. ஏன் ஆனால் உள்ளே எப்படி இருக்குது காட்டுமே?
டிசைன் நல்லா உள்ளே நல்லா தாங்க.
நல்லா தான் இருக்குது. ஃபோன் வைக்கிறது எல்லாமே. வேற என்ன பாரு, அதுக்கப்புறம் அதை ஏற்றலாம் ஒன்று. ஆமாம், என்ன அது வாங்கிக்கிறியா? ஏய் ரெண்டு அது ஆகிட்டு கம்மி.
வேற ஒருத்தர் ஓல வச்சு என்ன
நல்லா தாங்க இது.
தம்பி தம்பி.
Just five hundred.
Just five hundred அப்போ வச்சிரு. மகளே வந்து டிமார்ட்டில் நம்ம எல்லா பர்ச்சேஸும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ அவ்வளோதான், அப்படியே வீட்டுக்கு தான் கிளம்புறோம். ஸோ ஓகே, இந்த வீடியோ இதோட எண்டு. ஸோ வாழ் மக்களே, மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye bye.
DMart முடிச்சு நேராக வந்து ஹோட்டல் தான் வந்தோம். ஃபைனலாக எல்லாமே அப்படியே சாப்பிட்டுட்டு நேராக ஊருக்கு கிளம்பிட வேண்டியதான் மக்களே. பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.